வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 37. பக்கத்து அறையில் தொடர்ந்து பலவித சப்தங்கள் கேட்ட வண்ணம் இருந்தன. அழுகையின் நடுவில் மரகதம் ஊன்றி கேட்டாள். அவளது கற்பனை பல வடிவெடுத்தது. இரும்பு பீரோவில் புடவைகள் அத்தனையையும் பகவதி வாரி மூட்டை கட்டி கொள்கிறாள் போலிருக்கு. வந்ததும் வராததுமாக நானே வலிய அவளுக்கு பட்டுச்சேலை பரிசாக தந்தேனே. அப்படி இருந்தும் எத்தனை பேராசை! பார்த்திபன் கல்யாணம் கூடட்டும் என்று வரப்போகிற மருமகளுக்கு அழகு பார்த்து வாங்கி சேர்த்து வைத்த பட்டு சேலைகள் விலை உயர்ந்தவை அத்தனையும் மேல் தட்டின் மீது அடுக்காக இருந்தன. சாம்பவி மருமகளாக வந்துவிட்டாள் என்ற ஆத்திரத்தில் அவளுக்கு தர மனமின்றி பூட்டி வைத்திருந்தாளே, இப்போது திருட்டு பகவதி அத்தனையையும் தன் மகளுக்காக அள்ளி பெட்டிக்குள் திணித்துக் கொள்கிறாள் போலிருக்கு. அநியாயம்! அது என்ன சத்தம்? சின்ன சிமிழின் மூடி ஒன்று கீழே விழுந்து தரை மீது ஓடி நிற்கும் ஓசை. வீட்டின் வெள்ளி குங்கும சிமிழையும் எடுத்து பெட்டிக்குள் திணித்துக் கொள்கிறாள் போலிருக்கு. பாவி! மரகதத்திற்கு அவளது மாமியார் தந்தது தன் மருமகளுக்கு கொடுக்க வைத்திருந்தாள். சாம்பவியை கண்டு மனம் வெகுண்டு அதை வெளியில் எடுக்காது பூட்டி வைத்திருந்தாள். அந்த பொருளை எவளோ ஒருத்தி எடுத்து போய் அனுபவிக்கப் போகிறாள். ஆனாலும் பகவதிக்கு ரொம்பவே துணிச்சல். யாரும் வீட்டில் இல்லாத போது பீரோவை திறந்து வீட்டு எஜமானியின் பொருள்களை களவாடி கொண்டு போனால் எத்தனை தூரம் ஓடிவிட முடியும்? இன்று என்ன கிழமை? புதன். நாளை மறுநாள் டாக்டர் அவளை பார்க்க கட்டாயம் வருவார். ஒரு சமயம் நாளைக்கே பார்த்திபன் ஊர் திரும்பிவிட்டாலும் வியப்பதற்கில்லை. இந்த திருடுகளை அவன் லேசில் விட்டு விடுவானா? போலீசில் புகார் கொடுத்து களவாடி கொண்டு போன பொருள்களை அவர்கள் இருவரும் விற்று பணமாக்கும் முன் கையும் களவுமாக பிடித்து தக்க தண்டனை வாங்கி கொடுத்து விடுவானே. இருவரும் படித்தவர்கள். இப்படியா புத்தி போக வேண்டும்? படிப்புக்கும் பண்புக்கும் சம்பந்தமே இல்லை போலிருக்கு. பலவாறு எண்ணி குமைந்து கொண்டிருந்தாள். அழுது ஓய்ந்து ஒருவாறு தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டு விடியும் தருவாயில் அவள் ஆழ்ந்து உறங்கி போனாள். திடுக்கிட்டு விழித்து கொண்ட போது பளிச்சென்று சூரிய ஒளி ஜன்னல் வழியே உள்ளே வீசியது. அம்மாவுக்கும் மகளுக்கும் அவளது அறையை ஒழுங்கு செய்ய நேரம் ஏது? மாலை வேளையே சாம்பவி அந்த அறையின் தரையை மருந்து நீரால் துடைத்து சுத்தம் செய்து ஜன்னல் திரைகளை தட்டி இழுத்து மூடி மேஜை மீது கிடக்கும் உணவு பாத்திரங்களை அப்புறப்படுத்திவிட்டு சுவர் மூலையில் ஒரு முக்காலி மீது புரோசாவில் பளபளக்கும் பித்தளை பூச்சட்டியில் நீர் வார்த்து தோட்டத்தில் பூத்து குலுங்கும் ரோஜா மலர்களை காம்புடன் வெட்டி கொண்டு வந்து அழகாக சொருகி அலங்கரித்து வைப்பாள். ஒரு நாள் டாக்டர் வைத்தியலிங்கம் கூட சொன்னார், உங்கள் மருமகள் கெட்டிக்காரி, புத்திசாலி, நோயாளியை எப்படி உற்சாகப்படுத்தணுங்கிறதை தெரிஞ்சு கொண்டிருக்கா. பார்த்தீங்களா, உங்களால் தோட்டத்தை சுற்றி பார்க்க முடியாது படுத்து கிடக்கிறீங்க. உங்களுக்கு பூச்செடிகளை பார்த்து மகிழ்வது ஒரு பொழுதுபோக்குன்னு கணவன் மூலம் தெரிஞ்சு கொண்டு தினம் புது மலர்களை கொண்டு வந்து பூச்சட்டியில் அலங்காரமாக வைத்து உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்கிறாள். அண்டை வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு தான் இருக்கு. பட்டணத்தில் இவ வாழ்ந்த ஒண்டி குடித்தனத்திலே பூச்சட்டியை இப்படி புத்தம் புது ரோஜாவால் அலங்காரம் செய்வாளா? என் மகனுக்கு தோட்டக்கலை மேலே ஆசை. தோட்டக்காரனோடு ஞாயிற்றுக்கிழமைகளில் பொழுது முழுக்க நின்றுக்கிட்டு இதுக்கு இந்த எருவை, இந்த செடிக்கு கொஞ்சம் கூட தண்ணி விடுன்னு சொல்லி பச்சை பிள்ளைகளை வளர்க்குறாப்போல பாடுபட்டு தோட்டத்தை கிளி கொஞ்சராப்போல செஞ்சு வச்சிருக்கான். அதிலிருந்து ரோஜாவை கிள்ளி வைக்க அம்மாவுக்கு ரொம்ப தான் கசக்குது. டாக்டரை கடிந்து கொண்டாள். வைத்தியலிங்கம் பதிலுக்கு முறவளித்தார். சாம்பவி ஏழை பெண்தான். ஆனால் வசதி வந்தா அப்போ எப்படி பாங்குடன் வாழணும்னு தெரிஞ்சவ. அவ மேலே இருக்கிற கோபத்தில் இப்போ நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. ஒரு 10 நாள் அவள் பிறந்த வீட்டுக்கு போனால் அப்போ புலம்பி தவிப்பீங்க. பந்தயம் வேணா கட்டட்டுமா? ஆமாம், பந்தயம் ஒன்று தான் இப்போ குறைச்சல். நீங்கள் எப்போவும் சாம்பவிக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேச வந்துடுறீங்க. ஒரு சமயம் அவள் உங்களோட தூரத்து பந்துவா? மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவும் உறவுக்காரங்க என்கிற கொள்கை உடையவன். அவ்வளவுதான் முறவளித்தார் வைத்தியலிங்கம். 10 நாள் இல்லை, ஒரு பகல் ஒரு இரவு பொழுதுதான் சாம்பவி இல்லாத போது அங்கே இரு பக்கா திருடிகளும் வீட்டில் அட்டகாசம் செய்யும் போது தானே அவளுக்கு தன் மருமகளின் அருமை புரிகிறது. சாம்பவியை பகல் சாப்பாட்டுடன் வெளியே கடத்தி விட்டதால் அவளுக்கு வாடி இருந்த பூக்களை மாற்றி புதிதாக ஒரு கொத்து மலரை பூச்சட்டியில் வைக்கக்கூட நேரம் இருக்கவில்லை. சாம்பவியும் படித்தவள்தான். ஆனால் எத்தனை அடக்கமானவள், அன்பானவள், பொறுமையானவள். அவள் வெளியேறி சில மணி நேரத்திலேயே மரகதம் அவளது அருமையை உணரத் தொடங்கிவிட்டாளே. பகவதி பிசாசின் பேச்சை கேட்டு அவள் தன் மருமகளை ரொம்பவும் கொடுமைப்படுத்தி விட்டாள், அவமானப்படுத்தி விட்டாள். எத்தனை பெரிய தவறு! பார்த்திபன் தெரிந்தால் மன்னிப்பானா? மீண்டும் கண் கலங்கி போய் தலையை மெல்ல திரும்பி பார்த்தாள்.
சாம்பவி இருந்தால் இத்தனை நேரத்திற்குள் அவளுக்கு பெட்பேன் வைத்து உபசரித்து உடலை துடைத்துவிட்டு மாற்றுடை அணிவித்து சூடான ஆப்பமும் காஃபியும் தந்து மருந்துகளை கொடுத்து அருகில் வந்து அமர்ந்து காலை வேளை வரும் அவளுக்கு பிடித்தமான தமிழ் நாளேட்டை படித்து காட்டியிருப்பாள். முன்னரை கடிகார மணி 8 அடிக்கிறதே. இந்த இரண்டு கிராதகிகளும் என்ன செய்கிறார்கள்? இரவு முழுவதும் செய்த திருட்டு வேலையின் அயற்சியினால் இன்னமும் பாவிகள் தூங்குகிறார்களோ? ஐயோ, அவளுக்கு தாகத்தில் வாயும் தொண்டையும் காய்ந்து போய்விட்டனவே. வயிற்று லேசாக வலிக்கிறதே. மெல்ல கையை பிடித்து உதவினால் கூட போதும், தானே கழிவறைக்கு போய்விட்டு வர இயலும். தோட்டத்து மாட்டுக் கொட்டிலிருந்த மாடுகள் அம்மா என்று அழைப்பது காதில் கேட்டது. விடியற் காலையிலேயே மன்னார்சாமி வந்து பால் கறந்து விட்டு போய்விடுவது வழக்கம். தங்கவேலு பக்கத்திலிருந்து அந்த வேலையை மேற்பார்வையிடுவது வழக்கம். தாமதமாகிவிட்டதால் பால் சுரந்து மடிகனத்து போய் மாடுகள் வேதனையுடன் கூவி அழைக்கின்றனவே. பாவம் கன்றுக்குட்டிகள் பசியோடு தாயின் அருகாமையில் செல்வதற்கு குரல் கொடுக்கின்றனவே. பகவதி ராட்சசி பால் கறப்பவனை அன்று வர வேண்டாம் என்று முன்கூட்டியே ஏற்பாடு செய்து விட்டாலோ? ஒருவரும் இல்லாத வீட்டில் படுக்கையில் கிடக்கும் அவளை பசியில் துடித்து தாகத்தில் தவித்து சாகட்டும் என்று பகவதி தனியே விட்டு விட்டாலோ? தன் மகளை மருமகளாக ஏற்கவில்லை என்ற காரணத்திற்காக இப்போது பழி வாங்கிக் கொள்கிறாளா பாதகி? தனிமையில் தவித்து கொண்டிருக்கும் இந்நிலையில் அவளை இப்போது விரோதித்து கொள்ளக்கூடாது. எதையும் பாராட்டாது வஞ்சகமாக புன்னகை செய்தபடி கொஞ்சம் உதவியை பெற்று கொண்டு விட்டு மேலே அவள் சிந்திக்கும் முன் முன்னரை கடிகாரம் காலை 9 மணி 9 ஓசை மூலம் அறிவித்த போது அவள் திடுக்கிட்டு போனாள். அத்தனை நேரம் வரை பகவதி உறங்கக்கூடியவள் இல்லையே. விழுந்ததும் காப்பி சாப்பிடாவிட்டால் தலைவலி என்று தழுக்கு பண்ணுவாளே. தாயும் மகளும் குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டு வயிறு புடைக்க காலை பலகாரம் சாப்பிட்டுவிட்டு தோட்டத்தை சுற்றி கொண்டிருப்பவர்களாச்சே. அவர்களுக்கு என்ன வந்துவிட்டது? சிரமப்பட்டு தன் பலமெல்லாம் வரவழைத்து கொண்டு பகவதி பகவதி என்று ஓங்கி கூச்சலிட்டாள். முன்னரை ஜன்னல் ஒன்றில் குக்கி மாட்டப்படவில்லை. வேகமாக வீசிய காற்றில் அது படீரென்று அடித்து கொள்ளவே மரகதம் நடுங்கி போனாள். எழுந்து மெல்ல சரிந்தபடி தலையணை மீது சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். அந்த நிலையில் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் கூஜாவை மெல்ல வலுவான இடது கரத்தால் தூக்க இயலவில்லை. வயிறு உப்பிக்கொண்டு எந்த நிலையிலும் படுக்கையை அசிங்கப்படுத்திவிடும் போன்ற இயற்கையின் வேதனையை தாள முடியவில்லை. தாகம் பயத்திலே நெஞ்சை வரட்டியது. மார்பு வேகமாக துடித்தது. பகவதி, அம்மா பகவதி! கெஞ்சிய குரலில் ஓங்கி மறுபடியும் கூப்பிட்டாள். பகவதியும் அவள் மகளும் அங்கே இருந்தால்தானே கொட்டில் பசுக்களும் கன்றுகளும் குழைந்து கூப்பிட்டதை அவளால் தாங்க முடியவில்லை. இப்படிப்பட்ட அவமானமானதொரு சூழ்நிலை எப்பொழுதுமே ஏற்பட்டதில்லை. கொட்டிலில் நின்ற பசுக்களில் அந்த கூழை பசுவை அவளுக்கு மிகவும் பிடிக்கும். தொழுவூர்பேட்டை சந்தையிலிருந்து அவளுக்காக அவள் கணவர் வாங்கி கொண்டு வந்து கொட்டிலில் கட்டிய பசு. அது எல்லா பசுக்களையும் விட மிக மிக அதிகமாக பால் சுரக்கும். கூழை பசுவை அவள் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டு தெய்வமாக பூசித்து வந்தாள். வேலையாள் பசுவை குளிப்பாட்டி கொட்டிலை சுத்தப்படுத்திய பின்னர் தன் கையால் அதன் முகத்தில் மஞ்சளை தடவி குங்கும பொட்டிட்டு ஆரத்தி எடுப்பாள். தலையை ஆட்டிக்கொண்டு அவள் தந்த வாழைப்பழத்தை புசித்த வண்ணம் நாக்கால் அவள் கையை தைக்கி கொடுத்து கூழை பசு தன் அன்பை தெரிவித்து கொள்ளும். அவளது குழந்தை போன்ற அந்த பசு இப்போது மடிப்பாலின் கனம் தாழாது கதறிக்கொண்டிருக்கிறதே. சாம்பவி இருந்தபோது மாமியார் சொல்படி கூழை பசுவுக்கு வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள் பூசி பொட்டு வைத்து கும்பிட்டதுடன் கொட்டிலிருந்த அத்தனை மாடுகளையும் பரிவோடு கவனித்து கொண்டாள். காலை எழுந்ததிலிருந்து அந்த பெண்ணுக்குத்தான் எத்தனை வேலைகள்! எதற்காவது அவள் முகம் சுளித்திருக்கிறாளா? மறுத்து பதில் அளித்திருக்கிறாளா? அந்த வீட்டுக்கு மருமகளாக எந்த பெண் வந்திருந்தாலும் அவள் சாம்பவியை போல சொன்னதை கேட்டு பணியுடன் நடந்து கொண்டிருக்கவே மாட்டாள். ஏழை வீட்டு பெண் என்ற ஒரு காரணத்திற்காக மரகதம் தன் மருமகளை வெறுத்தாள். தன் மகனை காதலித்து தன் வலையில் சிக்க வைத்து கொண்டு விட்டாள் என்று ஆத்திரப்பட்டாள். அவள் மட்டும் என்ன, ஒரு சாதாரண விவசாயியின் மகள் தானே. களத்து மேட்டுக்கு தன் தகப்பனுக்கு சோறு கொண்டு போன போது வழியில் பெரிய தனக்காரர் மகனை பார்க்க நேரிட்டது. சட்டநாதனுக்கு பார்த்த அளவிலேயே பெண்ணை பிடித்து விட்டது. பிடிவாதம் செய்து கல்யாணம் செய்து கொண்டார். அது ஊரறிந்த சங்கதி. அதுவும் காதல் கல்யாணம்தான். அவளுக்கு ஒரு நியாயம், மருமகள் சாம்பவிக்கு ஒரு நியாயமா? மகனது அன்பு மருமகள் பக்கம் திரும்பிவிட்டதே என்று பொறாமைப்பட்டது பெரும் தவறு. மகன் தாய் மேல் காட்டும் பாசத்திற்கும் மனைவி மேல் கொண்டிருக்கும் அன்புக்கும் வித்தியாசம் உள்ளதே. பார்த்திபன் தாய் மேல் கொண்டிருந்த அன்பில் இம்மி கூட குறையவே இல்லையே. பொறாமை கொண்ட அவள்தான் இள வயதினரான மகனையும் மருமகளையும் நெருங்கி இயற்கையை ஒட்டி வாழவிடாது குறுக்கே பூதமாக நின்றாள். அந்த பாவம் இப்போது அவளை பழி வாங்குகிறது. சாம்பவி, என் கண்ணே, என் மகளே, உன்னை கொடுமைப்படுத்தினதுக்கு மன்னிச்சுக்கோ. என் அருமை மகளே, 8 பிறவி எடுத்து எத்தனை தவம் இருந்தாலும் உன்னை போல ஒருத்தியை நான் மருமகளாக அடையவே முடியாது. அந்த உண்மையை உணர்ந்துகிட்டேன்.
சாம்பவி, உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். வாமா, திரும்பி வீட்டுக்கு வந்துடுமா, வந்துடு. இது உன் வீடு. உன்னை வெளியே அனுப்ப எனக்கு ஒரு உரிமையும் கிடையாது. தப்பு செஞ்சிட்டேன், மன்னிச்சுக்கோ, வந்துடுமா என்று புலம்பி அழுதபடி தானே காலை ஊன்றி நின்று கொண்டு படுக்கையை பிடித்த வண்ணம் கழிவறையை நோக்கி நடக்க முயன்றாள். என்ன இது? அறை இப்படி வேகமாக சுழல்கிறது? ஏன் இந்த இருட்டு? ஐயோ, என்னை பிடிச்சுக்கோ சாம்பவி, சாம்பவி அலறியபடி தடால் என்று கீழே விழுந்து நினைவிழந்து போனாள் மரகதம். அத்தியாயம் 38. வேலையை நின்று விலகி கொண்ட தங்கவேலு தன் உதவியாள் குமரேசனுடன் அன்றே சேலம் புறப்பட்டு போய்விட்டார். அங்கு தனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் நடத்திய டீக்கடையில் குமரேசனை தற்காலிகமாக வேலைக்கு அமர்த்திவிட்டு தாம் பிறந்து வளர்ந்த திருச்செங்கோட்டுக்கு புறப்பட்டார். சின்ன வயதிலேயே சட்டநாதன் வீட்டில் வேலைக்கமர்ந்து விட்டவர். பிறந்த ஊரை விட்டு வெளியேறி ஆண்டுகள் பல ஆகிவிட்டன. மனைவி போன பின்பு தனிக்கட்டையாகிவிட்ட அவருக்கு அங்கே தூரத்து உறவினர்கள் வீட்டில் அதிக நாட்கள் தங்கியிருக்க மனம் ஒப்பவில்லை. அர்த்தநாரீஸ்வரரை தரிசித்து போக வந்தேன் என்று கேட்டவர்களுக்கு பதில் கொடுத்துவிட்டு கோயிலுக்கு சென்று கும்பிட்டதும் கிளம்பிவிட்டார். சேலத்தில் தமது நண்பரின் டீ கடையில் அவருக்கு உதவி செய்து கொண்டு சில நாட்களை போக்கினார். ஆனாலும் இருப்பு கொள்ளவில்லை. இதற்குள் சின்ன எஜமான் பார்த்திபன் ஊரிலிருந்து திரும்பியிருப்பார். அந்த வெள்ளித்தட்டு விவகாரம் போலீசில் புகாராக பதிவாகிவிட்டால் ஒரு துரும்பை கூட தங்கவேலு தொடமாட்டார் என்பது மரகதம்மாளுக்கு தெரியும். அவர்கள் வீட்டில் தவசி பிள்ளையாக வேலைக்கு அமர்ந்து சில நாட்கள் தான் ஆகியிருந்தது. அப்போது தங்கள் வீட்டு புழக்கடைக்கு பின்னால் ஓடிய காவேரியின் கிளையான பெரிய வாய்க்காலில் மூழ்கி குளித்து மகிழ்வது மரகதத்தின் வழக்கம். ஒரு நாள் விடியற்காலை குளிக்கப் போனவள் கணவர் வேலை நிமித்தம் பக்கத்து டவுனுக்கு கிளம்புகிறார் என உணர்ந்து அவசரமாக குளியலை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டாள். சமையலை முடித்துவிட்டு காலார வாய்க்கால் கரை ஓரம் தினமும் தங்கவேலு சிறிது தூரம் நடப்பது வழக்கம். பிள்ளையார் கோவில் வரை நடந்துவிட்டு திரும்பியவர் தங்கள் வீட்டு இறங்குத்துறையை அணுகி முகத்தை கழுவிக்கொள்ள படிகளில் இறங்கினார். அதென்ன பளபளவென்று கண்ணை பறிக்குதே என்று அதிசயித்தபடி ஓரமாக வளர்ந்து நின்ற மல்லிகை புதர் அருகே கிடந்ததை கையில் எடுத்தபோது தேள் கூட்டிவிட்டது போன்ற அதிர்ச்சி. அது மரகதம்மாள் கழுத்திலே தினமும் அணியும் வைர முகப்பு வைத்த 3 கொத்து தங்கச் சங்கிலி. முகத்தை துண்டால் துடைத்து கொண்டு சங்கிலி மீது இருந்த மண்ணை போக்க அதை வாய்க்காலில் முக்கி எடுத்துக்கொண்டு படபடக்கும் நெஞ்சோடு வீட்டுக்குள் ஓடி வந்தார். அம்மா என்று அவளது அறைக்கு முன் நின்று குரல் கொடுத்தார். உங்கள் கழுத்து செயினை எங்கே கழட்டி வச்சிங்க? தங்கவேலு கேட்டதும் மரகதம் தன் கழுத்தை தடவி பார்த்துவிட்டு திகிலுடன் அலமாரியை திறந்து துழாவி தொடங்கினாள். வாய்க்காலில் குளிக்கிற போது கயிற்றி மஞ்சள் உரைக்கும் கல் அடியே மல்லிகை புதர்கிட்டே வச்சுட்டு வந்துட்டீங்க, இந்தாங்க என்று நகையை கொடுத்தார். தங்கவேலு, நீ ரொம்ப நல்லவன் அப்பா. ஐயாவுக்கு தெரிஞ்சா உன் நாணயத்தை பற்றி ரொம்ப பூரிச்சு போவார் என்று புகழ்ந்த மரகதம் 10 ரூபாய் நோட்டை பரிசாக அவர் முன் நீட்ட தங்கவேலு அதை ஏற்க மறுத்துவிட்டார். அது நடந்து பல ஆண்டுகள் சென்று விட்டன. அன்றே அந்த நகையை எடுத்து ஒளித்து வைத்திருந்தால் யாரும் அவர் மீது குற்றம் சொல்ல முடியாது. வாய்க்காலின் இறங்குத்துறையில் எத்தனையோ பேர் வந்து குளித்துவிட்டு போகிறார்களே. பின்னர் அந்த நகையை ரகசியமாக விற்று அந்த பணத்தை கொண்டு சொந்தமாக அவர் டீ கடை வைத்து வாழ்ந்திருக்க முடியும். பிறர் பொருளுக்கு என்றுமே ஆசைப்படாத கண்ணியமான மனிதர் அவர். வெள்ளி தட்டி திருடிக்கிட்டதாக பகவதம் குற்றம் சாட்டியதை அவர் பொருட்படுத்தவில்லை. அவரது நாணயமான நடத்தையை தெரிந்த மரகதம்மாள் அவரை திருடனாக்கி விட்டாளே, அந்த வேதனை ரம்பமாக அறுக்க அவரால் சேலத்தில் நீடித்து தங்கியிருக்க முடியவில்லை. மேலும் அவர் வேலை செய்ததற்கு உண்டான பூரா பணத்தையும் மரகதம்மாளிடம் வாங்கி கொள்ளவில்லை. அவர் சேலத்திலேயே தங்கிவிட்டால் பார்த்திபன் ஒரு சமயம் சந்தேகப்படலாமே. அன்று மாலையே குமரேசனுடன் அவர் சேலத்தில் நின்று புறப்பட்டு விட்டார். விளக்கு வைக்கும் நேரத்தில் வீட்டு கதவை பலமாக யாரோ தட்டுவதை கேட்டு அலமேலு பயந்து போனாள். கூடத்து அரை ஜன்னல் வழியே வெளியே எட்டி பார்த்தாள். வாசலில் தங்கவேலுவும் அவரது உதவியால் குமரேசனும் நின்று கொண்டிருந்ததை காண அவளுக்கு மிக்க வியப்பாக இருந்தது. மரகதம்மாள் படுக்கையாக்கிவிட்ட நாளிலிருந்து அலமேலு அவர்கள் வீட்டுக்கு போனதே இல்லை. வேலைக்காரி முத்திநாகம் ஏதாவது வம்பு விசாரித்து கொண்டு வந்து சொல்ல முயன்ற போது அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டிருந்தாள். சாம்பவி கூட தன்னை ஒரு முறை வந்து காணவில்லை என்று அலமேலுவுக்கு உள்ளூர வருத்தம். ஆனால் அதையும் அவள் வெளியே சொன்னதில்லை. மாதத்திற்கு ஒரு முறை டாக்டர் வைத்தியலிங்கம் வந்து அவளை பரிசோதித்துவிட்டு தேவைப்பட்டால் மருந்து எழுதி கொடுப்பது வழக்கம். சாம்பவிக்கு அந்த வீட்டில் நிற்க நேரமில்லை என்று அவராக ஏதாவது கூறினால் கூட அவள் மேலே பேச்சை வளர்த்தியதில்லை. சம்பந்தியான தன்னை மரகதம் கல்யாணத்தின் போது அசட்டை செய்தவள் உடல்நிலம நலமில்லாத சமயம் அடிக்கடி தன் வீட்டுக்கு விசாரிப்பு செய்ய அலமேலு வருவதை விரும்ப மாட்டாள் என்பதை அவள் நன்கு உணர்ந்து கொண்டு விட்டிருந்தாள். மதியார் வீட்டு வாசலை மிதிக்கக்கூடாது என்ற வைராக்கியம். வாங்கோ உள்ளே, இது என்ன பெட்டி மூட்டை, எங்கிருந்து வராப்புல? வியப்புடன் கேட்டபடி கதவை அகல திறந்தாள். நடையில் செருப்புகளை கழற்றி வைத்துவிட்டு பெட்டி மூட்டைகளை தாழ்வாரத்தில் ஒரு பக்கம் வைத்தார்.
முற்றத்தில் இறங்கி இருவரும் கால்களை கழுவிக்கொண்டு பயண களைப்பை போக்க முகத்தை அலும்பிக் கொண்டனர். கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க, பிறகு கதையை சொல்றேன் என்றார் தங்கவேலு. கூஜாவில் தண்ணீரும் அத்துடன் 2 டம்ளரையும் கொண்டு வந்து கூடத்து தரை மீது வைத்தாள் அலமேலு. முதலில் இருவரும் தாக சாந்தி செய்து கொண்டனர். பார்த்திபன் ஐயா வீட்டு வேலையிலிருந்து நான் விலக்கப்பட்டு 10 நாளைக்கு மேலே ஆகுது என்று ஆரம்பித்த தங்கவேலு தாழ்வார்த்து தூண் மீது சாய்ந்தபடி நின்று கொண்டு படபடவென்று தமக்கேற்பட்ட அவமானத்தை விவரித்தார். அலமேலு அயர்ந்து போனாள். நீங்கள் இல்லாததினால் சாம்பவிக்கு சமையல் வேலையும் கூடிவிட்டதுன்னு சொல்லுங்க. பார்த்திபன் ஊரில் இல்லாததால் வீட்டுக்கு வந்திருக்கும் விருந்தாளிகள் அதிக சலுகைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போலிருக்கு. என்னிடம் வந்து சாம்பவி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் வீட்டு வாசலை தாண்டக்கூடாதுன்னு மாமியார் உத்தரவு. விருந்தாளிகளின் கிடிபிடி வேறு. சாம்பவி அம்மா அந்த வீட்டில் மருமகளாகவே பார்க்கப்படவில்லை, ஒரு கொத்தடிமையாக இருக்காங்க. அலமேலுவின் கண்கள் கலங்கி போயின. துக்கம் நெஞ்சை இறுக்கியது. காசு பணம் உள்ளவங்க, குழந்தை கஷ்டப்படாம சுகமா இருப்பான்னு நான் தான் என் குழந்தனுக்கு சிபாரிசு செய்தேன். இப்படி கொடுமைப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சா இந்த கல்யாணத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கவே மாட்டேன். எனக்கு சாம்பவியை போய் பார்க்கணும் போல மனசு துடிக்கிறது. தங்கவேலு ஐயா, நீங்க துணையாக வரீங்களா? போவோம், பரபரப்புடன் கேட்டாள். இருங்க, அவசரப்படாதீங்க. இந்த பொடியனை நாளை காலை முதல் வேலையா அந்த வீட்டுக்கு அனுப்பி பார்த்திபன் ஐயா வந்துட்டாரான்னு பார்த்துக்கிட்டு வர சொல்றேன். பிறகு நாம போவோம். ஆமாம், வீடு என்னை இப்படி கவனிக்கப்படாம போட்டது போட்டபடி இருக்கே. தங்கவேலு, நீர் சமயத்துக்கு வந்தீர். முத்து நாகத்துக்கு 3 நாளாக காய்ச்சல். நான் நோயாளியாச்சே, என்னால் வீட்டை பெருக்கி தொடச்சி வச்சுக்க முடியலை. சமைக்கிறதே பெரும்பாடாக இருந்தது. சுத்தமாக வீட்டை வைத்து கொள்வதில் பெருமை கொண்டிருந்த அலமேலு வெட்கத்துடன் உண்மையை சொன்னாள். பரவாயில்லை, குமரேசன் வீட்டை பெருக்கி துடைச்சி சாமான்களை விலக்கி தருவான். நான் சமைச்சிடுறேன். சின்ன ஐயா வர்ற வரை நாங்கள் 2 பேரும் பின் வராந்தாவிலே தங்கிக்கிறதை பற்றி உங்களுக்கு மறுப்பில்லையே. முத்துநாகம் வரும் வரை என்ன பண்ண போகிறோம்னு கலங்கிக்கிட்டு இருந்த எனக்கு நீங்கள் சொல்கிறதை கேட்க ரொம்ப தெம்பாக இருக்குது. எத்தனை நாள் வேணுமானாலும் எனக்கு துணையாக நீங்கள் 2 பேரும் இங்கே தங்கிக்கலாம். மறுநாள் காலை 10 மணி அளவில் டாக்டர் வைத்தியலிங்கம் அங்கே வந்தார். பரிசோதனைக்கு பின் அவர் கைகளை கழுவி துடைத்து கொண்டு ஊஞ்சல் மீது உட்கார்ந்த போது அலமேலு கொண்டு வந்து வைத்த காபி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டார். என்ன இது, தங்கவேலு போடுற காப்பி போல இன்னைக்கு நீங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்ட்ராங்காக போட்டு கொண்டு வந்திருக்கீங்க, வியப்புடன் கேட்டபடி காப்பியை உறிஞ்சினார். நீங்கள் நோயாளிகளை பரிசோதித்து வியாதிகளை கண்டுபிடிப்பதில் எத்தனை கெட்டிக்காரரோ அதுபோல உணவு ருசித்து யார் பக்குவம் என்று கண்டுபிடிப்பதிலும் கெட்டிக்காரர் தான். இது தங்கவேலு போட்ட காஃபி தான். லேசாக சிரித்தாள் அலமேலு. தங்கவேலு இங்கே எங்கே வந்தார்?
அது ஒரு கதை என்று அலமேலு ஆரம்பிப்பதற்குள் சிங்காரம் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தான். கூப்பிட்டு குரலுக்கு வந்து உதவி செய்கிற உன்னையும் 10 நாளாக காணலை, எங்கே போயிருந்த? அன்புடன் அதட்டினாள் அலமேலு. சமையலிலிருந்து தங்கவேலுவும் பின்பக்கத்திலிருந்து குமரேசனும் வெளிப்பட்டனர். பள்ளிக்கூடம் லீவு, திருச்சியில் இருக்கிற எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். நேற்று என்னை ஊருக்கு திருப்பி அனுப்ப என் மாமா என் கூட பஸ் நிறுத்தத்துக்கு வந்திருந்தார். அதுதான் கடைசி பஸ். இத்தனை நேரத்துக்கு மேலே வீட்டில் உனக்கு சாப்பாடு வச்சிருக்காங்களோ இல்லையோ, ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போனேன். மாமா என்னை பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனார். அங்கே நான் பொன்னியையும் அவங்க புருஷனையும் பார்த்தேன். எனக்கு ஒரே அதிசயமாக இருந்துச்சு. சாப்பாட்டை முடிச்சிட்டு வெளியே வந்தப்போ என்னால் நம்பவே முடியவில்லை. வெற்றிலை பாக்கு கடைக்கு எதிரே விளக்கு கம்பத்துக்கிட்டு கையிலே பெட்டியோடு நம்ம சாம்பவி அம்மா நின்றுக்கிட்டு இருந்தாங்க. யாரோ 2 பசங்க அவங்க கிட்ட அசிங்கமாக பேச ஆரம்பித்தப்போ ஒரு வயதானவர் வந்து அதை தடுத்து பொன்னியையும் அவ புருஷனையும் திட்டி அனுப்பிச்சிட்டு தன்னோட கூட சாம்பவி அம்மாவை ரயிலடிக்கு கூட்டிக்கிட்டு போனார். அக்கா எங்கே போறீங்கன்னு கேட்க எனக்கு ஆசையாக இருந்தது. பொன்னியையும் அவ புருஷனையும் கண்டால் எனக்கு எப்பவும் கொஞ்சம் பயம். அக்காவை கூட்டிக்கிட்டு போன அந்த மனிதர் ஓங்கி கத்தி வம்பு செய்துக்கிட்டு இருந்த பசங்களை விரட்டிய வேகத்தை பார்த்து நான் ரொம்பவே பயந்துட்டேன். இதை பற்றி என் மாமா கிட்டே கூட சொல்லலை. ராத்திரி முழுக்க எனக்கு தூக்கமே இல்லை. விடி காலையிலே ஓடி வந்து இதை சொல்லியிருப்பேன். வீட்டிலே அம்மா எனக்கு பல வேலை தந்துட்டாங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஓடி வரேன். சின்ன எஜமான் கூட ஊரில் இல்லைன்னு கேள்வி. அக்கா இப்படி பரதேசி போல தனியாக பட்டணத்துக்கு ஏன் போகிறாங்க? அனைவரும் திடுக்கிட்டு போயினர். சிங்காரம், நீ உண்மையில் சாம்பவியை பார்த்தியா? ஆலமேலுவின் குரல் நடுங்கியது. சத்தியமா சொல்றேன், அது அக்காவே தான். அப்படின்னா இதுக்கு காரணம் என்னன்னு நாம கண்டுபிடிக்க வேணுமே. நான் மரகத மாலை பார்க்கிறா போல இப்பவே போறேன் என்று கூறியபடி கழுத்தில் தொங்கிய சோதனை குழாயை எடுத்து தமது மருந்து பெட்டிக்குள் திணிக்க முயன்றவர் அடியில் வைக்கப்பட்டிருந்த சில மருந்து பொருள்களை நகர்த்திய போது திகைத்து போனார். இது என்ன, பார்த்திபனுக்கு ஒரு கடிதம் அவசரம்னு எழுதியிருக்கே என்று சாம்பவி போட்டிருந்த அந்த கடிதத்தை அப்பொழுதுதான் கண்டுபிடித்து எடுத்து ஆலமேலுவிடம் கொடுத்தார். இது சாம்பவியின் கையெழுத்து தான், சந்தேகமே இல்லை. டாக்டர், நாம இப்போ வரைமுறைகளை யோசிச்சுக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. பார்த்திபனுக்கு என்ன என்று இருந்தாலும் பரவாயில்லை. நான் கடிதத்தை பிரித்து படிக்கிறேன். சாம்பவியின் புக்ககத்தில் ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது என்பதற்கு சந்தேகமில்லை. எங்கள் வீட்டு பெண்ணை பிடிக்காவிட்டால் என் வீட்டுக்கு மரியாதையோடு அனுப்பியிருக்கணும். அதை விட்டு கோபத்துடன் கடிதத்தை பிரித்து வாசித்தாள். அலமேலுவின் கண்களில் நீர் வழிந்தது.
டாக்டர் ஐயா, நீங்கள் தான் இப்போ இடை புகுந்து என்ன நடந்ததுன்னு கண்டுபிடித்து உதவணும். சாம்பவி மாமியார் வற்புறுத்தி பட்டணத்துக்கு தனியாக விரட்டியிருக்காங்கன்னு புரிகிறது. சாம்பவி இப்போ சென்னையில் இருந்தால் அதை பற்றி தெரிஞ்சுக்க நாம் அவள் தந்தைக்கு ஒரு தந்தி அடிக்க வேண்டும். யாரோ ஒரு மனிதன் அவளை கூட்டிக் கொண்டு போவதாக சிங்காரம் தெரிவிக்கும் தகவல் என் மனதில் பல கலவரங்களை உண்டு பண்றது. தழுதழுத்தாள். நானும் குமரேசனும் ஓடிப்போய் பார்த்திபன் ஐயா வந்துட்டாரான்னு பார்த்துட்டு வரோம். பிறகு நீங்கள் வரலாம். வாசல் கதவுக்கு ஐயா காத்ரேஜ் போட்டிருக்கார். ஒரு சாவி அம்மா கிட்டேயும் ஒன்று அவர்கிட்டையும் ஒன்று என்கிட்டேயும் இருக்கு. புறப்படுற அவசரத்திலே நான் அதை என் சாவி கொத்திலிருந்து கழற்றி தர மறந்துட்டது இப்போ நல்லதாக போச்சு. கதவை நானே திறந்து கொண்டு பொசுக்குன்னு உள்ளே போய் நிற்க போகிறேன். தங்கவேலு, சீக்கிரம் கிளம்பு, அலமேலு பதறினாள். திறந்து கிடந்த கேட்டின் வழியே தோட்டத்திற்குள் நுழைந்த அவர்கள் காதில் கொட்டில் மாடுகள் கோரமாக கத்துவது கேட்டது. அழைப்பு மணியை பலமுறை அமுக்கியும் பதில் இல்லை. கதவை பலமாக தட்டியும் பயனிருக்கவில்லை. முடிவில் தங்கவேலு தமது சாவி கொத்தை எடுத்து வாயிற்கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றவர் அங்கு நிலவிய நிசப்தத்தைக் கண்டு வியப்புடன் மரகதத்தின் அறைக்கதவை திறந்தபோது அவரையும் மீறி ஓவென்று கூச்சலிட்டு கத்திவிட்டார்.